வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது 7.75 சென்ட் வடக்கு பார்த்த சைட்டு விற்பனைக்கு வந்திருக்கு. அதை தான் பார்க்க போகிறோம். இந்த சைட்டு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து கோயம்புத்தூர் போகிற பைபாஸ்லேங்க 2 கிலோமீட்டர் வரணும். பாருங்கள், 2 கிலோமீட்டர் வந்துட்டோம். வந்தோம்னா கொங்கு வேளாளர் திருமண மண்டபம். இந்த திருமண மண்டபத்துக்கு ஆப்போசிட்டில் தான் நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இங்கிருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸுங்க, ஒரு 200 அடி வரும். நம்ம சைட்டு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பிரணவ் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் பக்கத்துலேயே இருக்குதுங்க. இந்த ஸ்கூல்லேருந்து கூப்பிடுற தூரம் தானுங்க. கல்யாண மண்டபம் பக்கத்தில் இருக்குதுங்க. பிரணவ் ஸ்கூல் பக்கத்துலேயே இருக்குதுங்க. ஜோஹோ IT park இங்கிருந்து 8 கிலோமீட்டருங்க. அருணோதயா மால் இங்கிருந்து 1.5 கிலோமீட்டருங்க. பல்லடம் பஸ் ஸ்டாண்டு இங்கிருந்து 2 கிலோமீட்டருங்க. வடக்கு பார்த்த சைட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பாருங்கள், மண் ரோடு தாங்க. தார் ரோட்லேருந்து 2 சைட்டு தள்ளிங்க. இது மண் ரோடுங்க. இந்த மண் ரோடு 25 அடி ரோடுங்க. இதுதாங்க சைட்டு. சைட்டுக்கு கல்லுக்கால் போட்டு வச்சுருக்காங்க. டைமண்டு கம்பி வேலி போட்டு வச்சுருக்காங்க. பாருங்கள், இதுதாங்க சைட்டு. நல்லா செம்மண் பூமி, வடக்கு பார்த்த பூமி, அருமையான இடம், மிஸ் பண்ணிடாதீங்க. மின்னகர் ஒட்டியே இருக்குதுங்க. பாருங்கள், அந்த அந்த வீடு இருக்குது பாருங்கள், அது மின்னகருங்க. மின்னகரில் ஒரு சென்டின் விலை 12 லட்ச ரூபா போயிட்டுருக்குதுங்க. அதை ஒட்டியே இந்த பூமி இருக்குதுங்க. மொத்தம் 7.75 சென்ட்டுங்க. வடக்கு பார்த்த பூமிங்க, செம்மண் பூமிங்க, விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா அப்பார்ட்மெண்ட்டு கட்டி வாடகைக்கு விடுறதுக்கு யூஸ் ஆகுங்க. அல்லது மிகப்பெரிய லெவலில் பங்களா மாதிரி வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு யூஸ் ஆகுங்க. இந்த வீட்டை ஒட்டியே இருக்குதுங்க. பூமியிலேருந்து இந்த 7.75 சென்ட்டை அவங்க பிரித்து கொடுக்குறாங்க. இதுதாங்க பூமி. பாருங்கள், நல்ல செம்மண் பூமி, வடக்கு பார்த்த பூமி. பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 2 கிலோமீட்ரு. லெஃப்ட்டில் கோயம்புத்தூர் பைபாஸ், ரைட்டில் கேரளா பைபாஸ், ரெண்டுக்கு சென்டரில் பூமிங்க. 2 பைபாஸுமே வாக்கபிள் டிஸ்டன்ஸுங்க, ரொம்ப ரொம்ப பக்கங்க. சைட்டோட அளவு பார்த்தீங்கன்னா, ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா 50 அடிங்க அகலம், நீளம் பார்த்தீங்கன்னா 65 அடிங்க. மொத்தம் 7.75 சென்ட்டுங்க. இந்த சைட் ஒட்டியே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மின்னகருங்க. மின்னகரில் ஒரு சென்ட்டின் விலை 12 லட்ச ரூபா போயிட்டுருக்குதுங்க. அது கூட கம்பேர் பண்ணும்போது மிக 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 குறைஞ்ச விலைங்க. இங்கு ஒரு சென்ட்டின் விலை பார்த்தீங்க அப்படின்னா 5,80,000 ரூபா தான் சொல்கிறாங்க. அதுவும் பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.